செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். அண்மை செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் ஐம்பத்தி ஏழாவது முறையாக நீடித்தது சென்னை உயர்வு நீதிமன்றம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் ஐம்பத்தி ஏழாவது முறையாக மீண்டும் தள்ளுபடியானது. காணொளி மூலம் செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் செப்டம்பர் மூன்றாம் தேதிக்கு காவல் நீடிக்கப்பட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு மீண்டும் ஐம்பத்தி ஏழாவது தடவையாக நீடிக்கப்பட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இன்று க சிட்டி யூனியன் கரூர் கிளையின் முதன்மை மேலாளரான சதீஷ்குமார் ஆஜர் ஆகாத காரணத்தினால் இன்று குறுக்கு விசாரணையும் நடைபெறவில்லை. எனவே வழக்கு செப்டம்பர் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.